கோயிலுக்கான மாதிரி மர சிற்பத்தை செஞ்சு செய்து தரும்படி கேட்டார்கள். பன்னிரெண்டு அடி அகலமும் எட்டு அடி உயரமும் இருக்கக்கூடிய அகலமான கருவறை. அதுக்கான கதவுகளை வந்து நான்கு மடிப்புகளாக செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஊழியர்களை நாற்பத்தி எட்டு கதவுகள் கோயிலில் வருது.
Captain Miller.
எனது நிறுவனத்திற்கு சமீபத்தில் அயோத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ராமர் கோயிலுக்கான கட்டுமான பணியின் கதவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. ஹைதராபாத்தை சேர்ந்த அனுராதா டிம்பர் என்ற நிறுவனத்தின் மூலமாக எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. நானும் அந்த அனுராதா டிம்பர் உரிமையாளரும் நேரடியாகவே அயோத்திக்கு சென்று எங்களுடைய கோயில் வேலைகளுக்கான ம கதவுகள் செய்யும் எங்களுடைய அனுபவத்தை பல புகைப்படங்களும் அதுக்கான மாதிரி சிற்பங்களையும் கொண்டு சென்று அயோத்தி ராம ஜென்ம ராம ஜென்மபூமி அறக்கட்டளை அவர்களிடம் எங்களுடைய வேலை திறமைகளை எல்லாத்தையும் காட்டினோம். அவர்களிடம் இந்த வேலையை நாங்கள் செய்வதற்காக வந்திருக்கிறோம், மனமுவந்து வந்திருக்கிறோம் என்று தான் கேட்டோம். அவங்க அதுக்கான வேலை பணியை கொடுத்தாங்க. ஆனால் அப்போதைக்கு அந்த கோயிலில் வந்து கதவு செய்கிறதுக்கான நேரம் இல்லை. அப்போ தான் அதுக்கான அடித்தளங்கள் வேலை நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் வந்து அது தங்களது கோயிலுக்கான மாதிரி மர சிற்பத்தை செஞ்சு செய்து தரும்படி கேட்டார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி இருபதில் வந்து ராமர் கோயிலுக்கான மாதிரி சிற்பத்தை அவர்களிடம் உரிய அந்த கோயிலுக்கான படங்களை பெற்று வரைபடங்களை பெற்று அதன் அடிப்படையில் ஒரு மூன்றடி உயரத்தில் எட்டடி நீளம் ஐந்தடி அகலம் அந்த அளவில் மாதிரி மரச்சிற்பத்தை செய்து இரண்டாயிரத்தி இருபது ராமநவமி அன்று அயோத்தி ராமர் கோயில் இப்பொழுது இருக்கக்கூடிய புதிய கோயில் அமைந்திருக்கும் வளாகத்தின் அருகிலே இருக்கும் பாலாலயத்தில் அதை மக்கள் பார்வைக்காக வைத்திருக்கிறோம். அதை வந்து அவர்கள் கட்டுமானத்துக்கும் கூட அதிலிருந்து அவங்கள் பயன்பெற்றிருக்கலாம். மேலும் தற்பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் வந்து அந்த கோயிலுக்கான கதவுகளை செய்யும்படி எங்களுக்கு அவர்களே ஆணையிட்டார்கள். அதனை ஏற்று நாங்கள் சென்று அதற்கான மரங்களை தேர்வு செய்யும் பணியில் மகாராஷ்டிரா பலார்ஷா காடுகளுக்கு சென்று அங்குள்ள வன வன இலாகா துறையின் மூலமாக அவங்களால் அளிக்கப்பட்ட மரத்தை, தகுதியான மரத்தை, இந்த கோயிலுக்கு கதவுகளுக்கு செய்வதற்கு தகுதியான மரத்தை எங்களது அனுபவத்தின் மூலியமாக தேர்வு செய்து அதை அறுத்து அங்கிருந்து அயோத்திக்கு வாகனங்கள் மூலியமாக ஏற்றி சென்று அதை பதப்படுத்தி, ஏனென்றால் எது எதுக்காக சொல்கிறேன் என்றால், அந்த கோயிலுக்கான மரம் என்பது நீடித்து உழைக்க வேண்டும், தரமானதாக இருக்க வேண்டும். அதுக்காக அதுக்கு செய்யக்கூடிய சீசனிங் முறையும் செய்து அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய வேலையை வந்து கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி அயோத்தியிலே அந்த வேலையை ஆரம்பித்தோம். எங்களுக்கு அவங்க வந்து தற்காலிகமான வேலையிட பணிகள் இடங்கள் எல்லாத்தையுமே அமைத்து கொடுத்தாங்க. அந்த அறக்கட்டளை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஊழியர்களை இங்கேருந்து மகாபலிபுரத்திலிருந்து அயோத்திக்கு அழைத்து சென்று தங்க வைத்து அந்த வேலைகளை வந்து செய்து இப்பொழுது அது முடியும் தருவாயில் நேற்று இரவோடு எங்களுடைய கதவு பொருத்துதல் பணி நிறைவு பெற்றிருக்கிறது. அதுக்கான சிறு சிறு சின்ன பூட்டு கைப்பிடிகள் வைக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் கூட நேற்று இரவோடு முடிந்துவிட்டது. மெயினாக அதில் கர்ப்பகிரக கதவு சொல்லலாம். கருவறை மிகவும் அகன்ற கருவறை, பன்னிரெண்டு அடி அகலமும் எட்டு அடி உயரமும் இருக்கக்கூடிய அகலமான கருவறை. அதுக்கான கதவுகளை வந்து நான்கு மடிப்புகளாக செஞ்சுருக்கோம். அதுதான் அவங்க கொடுத்த வரைபடமும் கூட. அந்த வரைபடத்தில் கூட அவங்க கொடுத்த கோட்டோவியங்கள் எல்லாத்தையுமே முப்பரிமாண சிற்பங்களாக எனது கற்பனைக்கு உகந்தவாறு அதை அமைச்சிருக்கோம். அமைச்சு ஒவ்வொன்றுத்துக்கும் மாடல் செஞ்சு கொடுத்து அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கி தான் அனைத்து க சிற்பங்களையுமே வடிவமைத்து கொடுத்துருக்குறோம். மொத்தம் அதுக்கான கதவு நாற்பத்தி எட்டு கதவுகள் மெயின் கதவு க கோயிலில் வருது. அதில் ம முன் மண்டபத்தில் ஒரு பக்கத்துக்கு மூன்று மூன்று கதவுகள் வீதம் பன்னிரெண்டு கதவும், கர்ப்பகிரக கதவு, அதன் அருகாமையில் இரு பக்கத்திலும் பிரதட்சணம் என்று சொல்வார்கள் சுற்றி வருவதற்கு அந்த சுற்று கதவுகள் இரண்டு, மேலும் மேல் மாடிக்கு செல்வதற்கான படிக்கட்டு கதவுகள் இரண்டு சேர்த்து பதினெட்டு கதவுகள் வந்து தற்போதைக்கு முடிவடைந்திருக்கிறது. இந்த கதவுகள் அனைத்தும் மரத்தில் செய்ததுக்கு பிறகு டெல்லியில் உள்ள மற்ற நிறுவனத்தின் மூலமாக செப்பு கவசம் போட்டு அதுக்கு தங்கமுலாம் பூசி இப்பொழுது ஃபைனல் ஃபினிஷிங்கில் அதை நாங்கள் பொருத்தி இருக்கிறோம்.
Captain Miller.